Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தமாக ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பயந்துக்கிட்டே வந்து தமிழ் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ தமிழை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. தமிழ் அவ்வளோதான் போச்சு, இதுக்கு மேலே என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, கண்டிப்பாக சேது மாமா என்னை மன்னிக்கவே மாட்டாருன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ டாக்டர் வந்து எல்லா விஷயமும் உன்னுடைய மாமியார் மோகனா என்கிட்ட சொல்லிட்டாங்க, இது வந்து என் தொழிலுக்கு எதிராக செய்கிற ஒரு விஷயம்தான், ஆனால் உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக நான் இப்படிப்பட்ட பொய் சொல்கிறேன், நீ எவ்வளோ சீக்கிரம் உன் புருஷனுக்கு உண்மையை சொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீ உண்மையை சொல்லித்தான் ஆகணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. டாக்டர், இப்போ என் கண்ணுக்கு நீங்கள் கடவுளாக தெரியுறீங்க, உங்களுக்கு ரொம்பவே நன்றி. ஆனால் அவர்கிட்ட நான் பொய் சொல்கிறது எனக்கே தப்புன்னு தான் தெரியுது, ஆனால் நல்ல நேர காலம் பார்த்து அவருடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி நான் இந்த விஷயத்த சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு வந்து தமிழ் சொல்கிறாங்க. உடனே டாக்டர் சேதுவை கூப்பிடுறாங்க. இங்கே பாருப்பா, உன்னுடைய ஒய்ஃபோட வயிற்றுல வளர்கிற குழந்தை ரொம்பவே நல்லா ஆரோக்கியமாக இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கள நல்லபடியாக கேர் பண்ணி பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. உடனே சேது, டாக்டர் எனக்கு ஒரு ஆசை, என்னுடைய வளர்ற குழந்தை எப்படி இருக்குன்றத நான் பார்க்கணும், நிறைய மூவில பார்த்துருக்கேன், அதில் எல்லாமே நேரடியாக ஸ்கேன் பண்ணுவாங்களே அந்த மாதிரி பார்க்கணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து தமிழ் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.